வணக்கம். இப்போ நம்ம வந்து இட்லி மாவு அரைக்கும்போது என்னென்ன விஷயங்கள் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம வந்து எல்லாருமே ரெகுலராக இட்லி மாவு அரைக்கிறோம். அரைக்கும்போது என்ன பண்ணுறோன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு அரிசியை கழுவிட்டு ஊற வைக்காமல் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா கிரைண்டரில் போடும்போது தான் நம்ம கழுவுற செய்கிறோம். ஸோ நம்ம வந்து அப்படி இல்லாமல் நம்ம ஃபஸ்ட்டு கழுவிட்டு அதுக்கப்புறமா அரிசியோ உளுந்தையோ கழுகிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஊற கரெக்டாக நம்ம இட்லிக்கு மாவுக்கு எவ்வளோ தண்ணி விடுவோமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணியில் அந்த இட்லி அரிசியும் உளுந்தையும் ஊற வைக்கும்போது நம்ம அதே தண்ணியை நம்ம அரைக்கும்போது யூஸ் பண்ணிக்கலாம். அதில் இருக்கிற சத்துக்கள் வந்துட்டு நம்மளுக்கு வீணாகாது. அப்புறம் பார்த்திங்கன்னா உளுந்து அரைக்கும்போது ஒரு உளுந்துக்கு தேவையான தண்ணீரை கொஞ்சம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து உளுந்து அரைக்கும்போது அந்த தண்ணியை ஊற்றுனீங்க அப்படின்னா மாவு வந்துட்டு நல்லா பொங்கி வரும். இட்லியும் நல்லா வந்துட்டு ஒரு பொது பொதுன்னு நல்லா பூ மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரிசி அரைக்கும்போது தண்ணீர் வந்து கொஞ்சமாக விட்டு நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு, அதாவது பருபருன்னு ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொர கொரன்னு அரைக்கிறது முக்கியம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாவு அரைக்கும்போது ஒரு ஒரு கை மட்டும் ஜவ்வரிசி போட்டு அரைச்சோன்னாலும் இட்லி நல்லா சாஃப்டாக வரும். அதே மாதிரி வெண்டைக்காய் காம்பு போட்டு அரைச்சாலும் இட்லி வந்து சாஃப்டாக வரும். இன்கேஸ் நம்ம இட்லி வெண்டைக்காய் காம்பு போடும்போது சம்டைம்ஸ் அது சரியாக அரைப்படாது. அதுக்கு நம்ம வந்து சின்ன சின்னதாக நறுக்கிட்டு நம்ம உளுந்து கூட போட்டு அரைச்சிக்கலாம். பொதுவாகவே உளுந்து கூட வந்துட்டு நம்ம வெந்தயம் போடுவோம். வெந்தயம் வந்து எதுக்குன்னா உடம்புக்கு குளிர்ச்சி, அதுவும் இல்லாமல் ஒரு ஒரு நல்ல ஸ்மெல் வந்துட்டு தோசை சுடும்போது இட்லியில் வந்துட்டு அந்த வெந்தயத்தோட ஸ்மெல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம வெந்தயம் போடுறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இட்லி மாவு அரைக்கும்போது உளுந்து கூட நம்ம வந்து ஆமணக்கு போட்டோம் அப்படின்னா இட்லி வந்துட்டு நல்ல ஒரு பூ மாதிரி இருக்கும். அதே மாதிரி இட்லி மாவை வெளியே வச்சா கண்டிப்பாக பொங்கி வரும். ஏன்னா அந்த சூட்லேயே பொங்கிடும். இன்கேஸ் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக இட்லி மாவு பொங்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்துட்டு அந்த கிரைண்டரில் கொஞ்சம் கழுவி அந்த தண்ணியை லைட்டாக சூடு பண்ணி அந்த மாவில் ஊற்றி வச்சோம் அப்படின்னா இட்லி மாவு வந்துட்டு சீக்கிரமாக பொங்கி வரும். Thank you.